இன்றைக்கி ஒரு சின்ன உதாரணம், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, கொரோனாக்கெல்லாம் முன்னாடி ஒரு பெண்ணுக்கு வந்து ரத்தம் உடம்புல இல்லை. ரத்தம் உடம்புல இல்லைன்னா ஆக்சுவலாக என்ன ஆகும்? மயக்கடிச்சு கீழே விழுந்துருவோம். அவர் வேறு யாரும் கிடையாது, என்னுடைய கார் துடைக்கிற ஒரு நேபாள் கார் இன்னமும் இருக்கிறார். அவர் வந்து என்ன பண்ணார், அவர் என்கிட்ட சொல்லலை. நான் வந்து வெளியூர் போயிட்டேன். அப்போ போகும்போது என்னாச்சு, 2 நாள் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த பெண்ணை சேர்த்துருக்காங்க, மாயான்னு. அந்த பொண்ணுக்கு 25 வயசு தான் இருக்கும், அந்த பையனுக்கு ஒரு 28 வயசு இருக்கும். சேர்த்துட்டு டாக்டர் 2 நாளாக பிளட்டு ஏற்றுறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். நான் சொல்கிறது ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில். எடுத்துகிட்டு பார்க்குறாங்க, திருப்பியும் ரத்தம் இல்லை உடம்புல. அப்போ ரத்தம் எங்கே எவாப்ரேட் ஆகிடுமா காற்றுல? சொல்கிறது புரியுதுங்களா சார்? எவாப்ரேட் ஆகலை. அப்போ ரத்தம் எங்கே போச்சு? ஒன்று அவங்க யூரின் போனால் அந்த ரத்தத்தை வந்து யூரினாகிற போயிருக்கும். அவங்க யூரினும் போகல, 2 நாளாக கண் விழிக்கல. அந்த பையனுக்கு ஏதோ திடீர்னு என்னோட நினப்பு வருது, ஐயோ நம்மக்கிட்ட தான் ஒரு குருஜி இருக்கார், அவர்கிட்ட நம்ம தூக்கிட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் அடிக்கிறோம். அப்போ தான் நான் சென்னை என்ட்ரி ஆகிறேன் உள்ளார 2 நாள் கழிச்சு. உடனே என்னோடய ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வாப்பான்னு வரும்போது இந்த நான் 2வது மாடியில் இருக்கிறேன். அப்போ தூக்கிட்டு வராங்க, அவங்க அண்ணங்காரன் தூக்கிட்டு வரான். அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி சோஃபாவில் புத்துன்னு போடுறான்.